இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் Sammil. அதாவது இஸ்லாமிய சமூகமும் ஜாஹிலிய சமூகங்களும், இஸ்லாமிய சமூகமும் ஜாஹிலிய சமூகங்களும் என்ற தலைப்பில் ஏற்கனவே ஒரு பாகம் நான் பேசியிருக்கிறேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த காணொளியும். ஸோ இஸ்லாமிய சமூகம், ஜாஹிலிய சமூகம், அதாவது ஒரு சமூகத்தில் வந்து உயர் அதிகாரம், அதாவது உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம் வந்து அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தானதாக இருக்கும்போது, அது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் வடிவில் வெளிப்படும் போது அந்த ஒரு வடிவம் மட்டும்தான் மனிதர்களை முழுமையாக மனிதர்களுக்கு அடிபணிவதிலிருந்து தடுக்க முடியும். புரியுதுங்களா? மனிதர்களை சிலைகளுக்கு மட்டுமல்ல, விக்கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களை முழுமையாக மனிதர்களுக்கு அடிபணிவதிலிருந்து தடுக்க முடியும். அதுதான் உண்மையான மனித நாகரிகமாக, அதாவது ஹியூமன் சிவிலைசேஷனாக இருக்க முடியும். ஏன்னா மனித நாகரிகம் என்பது மனிதனுடைய உண்மையான முழுமையான விடுதலையை, புரியுதுங்களா, முழுமையான விடுதலையையும் சமூகத்தில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய கண்ணியத்தையும் அடித்தளமாக கொண்டிருக்க வேண்டும். இதற்கு மாறா வந்து ஒரு சமூகத்துல வந்து மனிதர்கள் தங்களில் சிலருக்கு கட்டுப்படும் அடிமைகளாக இருந்தால் அங்கு எந்த கண்ணியமும் எந்த சுதந்திரமும் இல்லை. ஒரு சமூகத்துல மனிதர்கள் வந்து தங்களில் சிலருக்கு கட்டுப்படும் அடிமைகளாக, அடிமைகள்னு சொன்னா நீங்க வந்து ஏன்ஷியன்ட் சிவிலைசேஷனுக்கு, அந்த பண்டைய காலகட்டங்களுக்கு, புராண காலகட்டங்களுக்கு சென்று விடாதீர்கள். அதாவது அடிமைகள் என்பது இப்போ வந்து நவ அடிமைத்தனத்தையும் குறிக்கும், நியூ ஸ்லேவரி என்பதையும் குறிக்கும். ஸோ எனிஹவ் ஸ்லேவரி வந்து எந்த வடிவத்தில் இருந்தாலும் மனிதர்கள் வந்து தங்களில் சிலருக்கு கட்டுப்படும் அடிமைகளாக இருந்தால் அங்கு வந்து எந்த கண்ணியமும் சுதந்திரமும் இல்லை. இந்த இடத்துல வந்து நான் வந்து உடனடியாக ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துவது அவசியம் என்று கருதுகிறேன். அதாவது ஷரியா என்பது வெறுமனே சட்டங்கள் என்ற பொருளில் மட்டுமே பயன்படுத்தப்படவில்லை. ஏன்னா இன்று சிலர் ஷரியா அப்படிங்கிற வார்த்தையை வந்து அந்த கோணத்தில் தான் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது கண்ணோட்டங்கள், வழிமுறைகள், மதிப்பீடுகள், அதாவது வேல்யூஸ், வழக்கங்கள், கஸ்டம்ஸ், சடங்குகள், ரிச்சுவல்ஸ் என அனைத்தும் இணைந்ததுதான் ஷரியா. புரியுதுங்களா? மனிதர்கள் வந்து அதற்கு கட்டுப்படுகிறார்கள், அந்த ஷரியத்துக்கு கட்டுப்படுகிறார்கள். சோ இதற்கு மாறாக மனிதர்களில் ஒரு பிரிவினர் தங்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று மற்ற மனிதர்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் போது மனிதர்கள் தங்களில் சிலருக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆகிவிடுகிறார்கள். மனிதர்கள் அவர்களில் சிலருக்கே கட்டுப்பட்டவர்களாக ஆகிவிடுகிறார்கள். சோ அந்த சமூகம் வந்து சுதந்திரமான சமூகமாக இருக்க முடியாது. அந்த சமூகத்தில் சிலர் கடவுள்களாகவும் சிலர் அடிமைகளாகவும் இருப்பார்கள். புரியுதுங்களா? இந்த இடத்துலதான் வந்து நம்மளுடைய நமக்கு உடனடியாக நினைவு கோருவது வந்து ஃபிரௌன். ஃபிரௌன் வந்து உடனடியாக நினைவு கோருகிறான். ஃபிரௌன் வந்து என்ன சொன்னா, அன ரப்புக்குமுல் அலா, அதாவது சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா, அந்த அலா அப்படிங்கிற இறைவன் வந்து தனக்கே உரித்தான தன்னை புகழ்வதற்கு தெரிவு செய்த அந்த வார்த்தையை நாதான், அதாவது தன் அதாவது ஃபிரௌன் வந்து தனக்கே ஆட்ரிபியூட் செய்து கொண்டான். நாதான் வந்து உயர்வான கடவுள். லிட்ரலா சொல்ல போனா நாதான் வந்து I am your sustainer, I am your lord the exalted அப்படின்னு சொன்னான். புரியுதுங்களா? அப்போ ஃபிரௌன் வந்து ஒரு சிலை அல்ல, ஃபிரௌன் வந்து ஒரு உயிர் உள்ள மனிதன். அவன் வந்து தன்னை கடவுள்னு சொல்றான், ரப்புன்னு சொல்றான். புரியுதுங்களா? சஸ்டெய்னர், லார்டு. புரியுதுங்களா? அப்ப என்னன்னா வந்து இறைவனுடைய இடத்தில் தான் போய் அமர்ந்து கொள்ள நினைத்தான். புரியுதுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறைவன் ஹலாலாக்கியதை எல்லாம் அவன் ஹராமாக்குவான், அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் ஹராமாக்கிய அனைத்தையும் அவன் ஹலாலாக்குவான், அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவனுடைய சமூகத்தில் அவன் வைத்ததுதான் சட்டம், அவனை வணங்கி வழிபட வேண்டும். அது லிட்ரலான வணக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது அவனுடைய பேச்சை கேட்டு பின்பற்றி நடப்பதாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே வணக்க வழிபாடு தான். ஒருவனை நீங்கள் வந்து காலில் விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குவதும் வணக்க வழிபாடுதான். அவர்களுடைய சட்டத்திட்டங்களை அது வந்து அங்கீகரிக்கப்பட்டதோ தடுக்கப்பட்டதோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு நடப்பதும் வந்து வணங்கி வழிபடு வழிபடுவதுதான். ஸோ மக்கள் அவனை வணங்கி வழிபட வேண்டும் என்று கட்டளையிட்டான். புரியுதுங்களா? நான் வச்சேதான் சட்டம், நான் சொல்றதுதான் நீதி, நான் சொல்றதுதான் நியாயம், நீங்கள் வந்து என்னுடைய அடிமைகள், நான் தான் கடவுள். புரியுதுங்களா? கடவுள்னு ஒரு ஆள் கிடையாது, நான் தான் கடவுள்னு சொன்னா, நான் வச்சேதான் சட்டம்னு சொன்னா, என்னால் அனைத்தும் செய்ய முடியும் என்று சொன்னான். புரியுதுங்களா? ஸோ அப்படிப்பட்ட அது வந்து ஃபிரௌனிக் சொசைட்டி. புரியுதுங்களா? இப்ப இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் சொசைட்டி மாதிரி மனிதர்களால் இயற்றப்பட்ட சட்டம் கோலோச்சுவது போல் அங்கே ஃபிரௌனுடைய சட்டம் வந்து கோலோச்சியது. அங்கே வந்து மனிதர்கள் வந்து ஃபிரௌனுக்கு அடிமைகளாக இருந்தார்கள். ஸோ ப்ரீ இஸ்லாமிக் பீரியட்ல மன்னராட்சி காலத்துல டிக்டேட்டோரியல் டெஸ்பாட்டிக் ரெஜிம்ல வந்து இதுதான் வந்து நிலைமையாக இருந்தது. மனிதர்கள் மனிதர்களை வழிபடக்கூடியவர்களாக, வணங்கி வழிபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்ஃபேக்ட் நபிகளார் வந்து இஸ்லாம் வந்து அனைவரையும் சரிசமமாக ஆக்கிய பிறகு இங்கே ஆண்டான் அடிமை கிடையாது. ஆட்சி செய்யக்கூடியவர்கள், நிர்வாகத்தில் இருப்ப இருக்கக்கூடியவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய பிரதிநிதி தானே தவிர, ஹலீஃபா தானே தவிர மன்னர் கிடையாது. மன்னர் வந்து அல்லாஹ் தான், அரசன் அல்லாஹ் தான். வலம் யகுன் லஹு ஷரீகுன் ஃபில் முல்க், ஆட்சி அதிகாரத்தில் அவனுக்கு ஈடிணை இல்லை என்று உரத்து முழங்கியது, சங்கநாதம் முழங்கியது. ஸோ அப்போ அதற்கு பிறகு உதாரணத்துக்கு உமர் ரதியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல இது பிரதிபலிக்குது. அதாவது காதிசியா யுத்தத்துல வந்து என்ன நபிகளாரை சுற்றி இருந்த சமூகங்கள் அப்படித்தான் இருந்தன. புரியுதுங்களா? மனிதர்கள் மனிதர்களை வந்து வணங்கி வழிபடக்கூடியவர்களா இருந்தார்கள். ஒன்ஸ் அகைன் இங்க வந்து சிலை வணக்கம் போல் மனிதர்களை நிக்க வச்சு சாஷ்டாங்கமா காலில் விழுந்து வழி வழிபடுறது இல்லை. மனிதர்கள் வந்து எதையெல்லாம் ஹராமாக்கினார்களோ அது அல்லாஹ் ஹலாலாக்கி இருப்பான். ஆனால் மனிதர்கள் எதையெல்லாம் ஹராமாக்கினார்களோ அதை மக்கள் வந்து ஏற்று பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். மனிதர்கள் எதையெல்லாம் ஹலாலாக்கினார்களோ அதை அல்லாஹ் ஹராமாக்கியிருப்பான். ஆனால் அந்த மனிதர்கள் ஹலாலாக்கியதை இவர்கள் ஏற்று அப்படியே பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த மனிதர்களுடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்தார்கள். மனிதர்களுடைய கட்டளைகளுக்கும் சர்வாதிகாரத்திற்கும் எதேச்சதிகாரத்திற்கும் பயந்தார்கள். அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அடிமையாகவே இருந்தார்கள். இதுதான் ரோம சாம்ராஜ்யத்திலும் இதுதான் கோலோச்சியது. இந்த அமைப்பு முறையும் இந்த ஒரு சிஸ்டமும் இந்த ஒரு வழக்கமும் நடைமுறையும் சடங்கு சம்பிரதாயங்களும் தான் கோலோச்சின.
அதுபோல்தான் பாரசீக சாம்ராஜ்யிலும் சாம்ராஜ்யத்திலும் இதே தான் கோலோச்சனை. புரியுதுங்களா? நபிகளார் காலகட்டத்தில் வந்து ரோம பாரசீக சாம்ராஜ்யம் மிகப்பெரிய சாம்ராஜ்யம். ஸோ அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலகட்டத்தில் இந்த ரெண்டு சாம்ராஜ்யங்களும் வந்து இஸ்லாமிய படையணியினரிடம் வந்து மண்டியிடுகின்றன. அப்போ ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து ரபி இப்னு ஆமிர், நீங்க வந்து பேட்டில் ஆஃப் காதிசியா வந்து படிச்சிருப்பீங்க. எக்ஸாக்டா அந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் வந்து பாரசீக தளபதி ருஸ்துமிடம் வந்து ரபை இப்னு ஆமீர் வந்து சொல்றாரு. புரியுதுங்களா? ரபை இப்னு ஆமீர் வந்து காதிசியா யுத்தத்தினுடைய அந்த கான்டெக்ஸ்ட்ல வந்து முஸ்லீம் தளபதியால் வந்து இவர் வந்து ஒரு தூதுவரா வந்து ரபி இப்னு ஆமீர்கிட்ட வந்து அந்த பாரசீக தளபதிட்ட அனுப்பி வைக்கப்படுகிறார். இவர் வந்து கிழிஞ்ச சட்டையோட, ரொம்ப சுருக்கமா சொல்றேன், கிழிஞ்ச சட்டையோட கழுதையின் மீது பயணிப்பவராக ரொம்ப வந்து பார்ப்பதற்கு யாசகன் போல இருக்கிறார். இவரை வந்து முஸ்லிம்கள் தூதராக அனுப்பிவிடுகிறார்கள். ஏனென்றால் முஸ்லீம் கேம்ப்ல வந்து எல்லாருமே வந்து சரிக்கு சமமாக இருக்கிறார்கள். புரியுதுங்களா? ஆண்டான் அடிமை இல்லை, அதாவது எல்லாருமே வந்து ஈக்குவல் தான். யாருக்கும் யாரையும் கேள்வி கேட்பதற்கும் விமர்சிப்பதற்கும் திருத்துவதற்கும் உரிமை உண்டு என்ற ரீதியில இவரை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இவர் வந்து போல்டா போய் பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, நீங்க எதற்காக இங்கே வந்தீர்கள் என்று ருஸ்தும் கேட்கும் பொழுது, இது ஒரு லாங் கான்வர்சேஷன், நம்ம ரொம்ப சுருக்கமா சொல்றோம், ஏன்னா நம்ம நம்மளுடைய இந்த பேசு பொருளுக்கு பொருத்தமாக இருப்பதால். புரியுதுங்களா? சோ அப்போ ரபி இப்னு ஆமிர் சொல்றாரு, நல்லா கேட்டுக்கிடுங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நஹ்னு கௌமன் பஅஸன அல்லாஹு லினுஹ்ரிஜல் இபாத் மின் இபாதத்தில் இபாத் இலா இபாதத்தி ரப்பில் இபாத். என்ன சொல்றாரு? நஹ்னு கௌமன் பஅஸன அல்லாஹு, நாங்கள் வந்து அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட சமூகமாக மக்களாக இருக்கிறோம். நாங்கள் எதற்கு வந்தோம் அப்படின்னு சொன்னா, லினுஹ்ரிஜல் இபாத் மின் இபாதத்தில் இபாத் இலா இபாதத்தி ரப்பில் இபாத், அதாவது மனிதர்களை மனிதர்களை வணங்குவதிலிருந்து வெளியேற்றி மனிதர்களை படைத்த கடவுளை இறைவனை வணங்குவதன் பக்கம் அழைப்பதற்காக. புரியுதுங்களா? சோ இந்த இதை யாரை பார்த்து சொல்றாரு நல்லா கேட்டுக்கிடுங்க. இந்த வார்த்தையை யாரை பார்த்து சொல்றாருன்னா ருஸ்துமை பார்த்து சொல்றாரு. அவர் அதை மட்டும் சொல்லல, அவர் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, ஒமின் தீக்கி துன்யா இலா சஅத்திஹா, அதாவது இந்த துன்யாவுனுடைய நேரோனஸ் குறுகிய, அதாவது இந்த உலக வாழ்க்கையினுடைய அந்த குறுகிய வட்டம், குறுகிய பார்வை, குறுகிய கண்ணோட்டங்களில் இருந்து மனிதனை விடுவித்து அதனுடைய விசாலத்தின் பக்கம் அவர்களை அழைத்து செல்வதற்காகவும், ஒமின் தீக்கி துன்யா இலா சஅத்திஹா ஒமின் ஜௌரில் அதியான் இலா அதிலில் இஸ்லாம், ஒமின் ஜௌரில் அதியான் இலா அதிலில் இஸ்லாம், அதுபோல் மார்க்கங்களின் சித்தாந்தங்களின் மதங்களின் அநீதிகளிலிருந்து மக்களை மனிதர்களை வெளியேற்றி இஸ்லாத்தின் நீதியின் பக்கம் அவர்களை அழைத்து செல்வதற்காக. இதை யாரை பார்த்து சொல்றாருன்னா ருஸ்துமை பார்த்து சொல்றாரு. ருஸ்துமையும் பாரசீக தளபதியையும் சரி பாரசீக மன்னரையும் சரி மக்கள் வந்து லிட்ரலா வணங்கி வழிபடலை, அவர்களை நிக்க வைத்து சாஷ்டாங்கமாக விழுந்து சாமி கும்பிடுற மாதிரி கும்பிடல. நல்லா கேட்டுக்கிடுங்க. அப்போ மனிதர்களை வழிபடுவதிலிருந்து மனிதர்களை விடுவித்து மனிதர்களை படைத்த இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறது என்ன கான்டெக்ட்ல அவர் சொல்றாரு? ஏன்னா இங்க வந்து ருஸ்துமுக்கு வந்து வெண்சாமரம் வீசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா அவர் படை தளபதி, மற்ற எல்லாருமே வந்து கீழே உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர் வந்து அவருடைய அந்த அரசவையில வந்து கொலுவீற்றிருக்கிறார். அவரை வந்து அவருக்கு வந்து வெண்சாமரம் வீசி கொண்டிருக்கிறார்கள். புலவர்கள் துதிபாடுகிறார்கள், அமைச்சர்கள் துதிபாடுகிறார்கள், மக்கள் வந்து ஆமாம் மன்னா ஆமாம் மன்னா என்று ஆமாம் சாமி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர் வைத்ததுதான் சட்டம், அவர் வைத்து அவர் சொல்வதுதான் நியாயம். அவர் வந்து எதை எதையெல்லாம் ஆகுமாக்கப்பட்டதாக ஹலாலாக ஹலாலாக ஆக்குகிறாரோ அது அந்த சமூகத்தில் ஹலால். அவர் வந்து எதை எதையெல்லாம் ஹராமாக ஆக்கிறா ஆக்குகிறாரோ அது அந்த சமூகத்தில் ஹராம். அவர் நியாயம் என்று சொல்லுவதுதான் நியாயம், அவர் நல்லவன் என்று சொல்லுவதுதான் நல்லவன். அவர் யாரையெல்லாம் அநியாயக்காரன், அதாவது தீங்கிழைப்பவன் என்று சொல் சொல்கிறாரோ அவரெல்லாம் தீங்கிழைக்கக்கூடியவன். அவர் யாருக்கெல்லாம் தண்டனை அளிக்க வேண்டும் என்று சொல்கிறாரோ அவர்களுக்கு தண்டனை. எந்த வழக்கு விசாரணையும் இல்லை, நீதி இல்லை, எதுவுமே இல்லை. இதுதான் வந்து வணங்கி வழிபடுவது. கையை கட்டி கொண்டு அவர் சொல்வதற்கெல்லாம் ஆமாம் சாமி போட்டு அப்படியே பின்பற்றுவது. ஸோ இந்த மனிதர்களை வழிபடுவதிலிருந்து விடுவித்து பிடித்து இழுத்து லினுஹ்ரிஜல் இபாத் மின் இபாதத்தில் இபாத், புரியுதுங்களா? அதாவது மனிதர்களை வழி வழிபடுவதிலிருந்து அவர்களை விடுவித்து வெளியேற்றி இலா இபாதத்தி ரப்பில் இபாத், புரியுதுங்களா? மனிதர்களை படைத்த இறைவனை வணங்கி வழிபடுவதை நோக்கி வழிபடுவதை நோக்கி அவர்களை அழைத்து செல்வதற்காகவும், அதுபோல் ஒமின் தீக்கி துன்யா இலா சஅத்திஹா, அந்த துன்யாவுனுடைய குறுகிய வட்டத்திலிருந்து அவர்களை வெளியேற்றி அதனுடைய விசாலத்தின் பக்கம் அவர்களை அழைத்து செல்வதற்காகவும், அதுபோல் ஒமின் ஜவுரில் அதியான் இலா அதிலில் இஸ்லாம், புரியுதுங்களா? அதாவது மதங்களில் மதங்களினுடைய இன்ஜஸ்டிஸ், அநீதியிலிருந்து விடுவித்து, மார்க்கங்களினுடைய சித்தாந்தங்களினுடைய ஏற்றத்தாழ்வுகள், பாகுபாடுகள், அநியாயங்கள், அநீதி, இன்ஜஸ்டிஸிலிருந்து விடுவித்து இஸ்லாத்தினுடைய நீதியின் பக்கம், சமத்துவத்தின் பக்கம், சமூக நீதியின் பக்கம் அவர்களை அழைத்து செல்வதற்காக. துல்லியமாக வார்த்தை. ஸோ இதுதான் வந்து நம்ம சொல்றோம், இதுதான் வந்து மார்க்கம்னு சொல்றோம். இதுதான் வந்து ஜாஹிலிய சமூகங்களுக்கும் இஸ்லாமிய சமூகத்துக்குமான வேறுபாடு. இங்கே உயர் அதிகாரம், ஆட்சி செலுத்தக்கூடிய அந்த இடத்தில், சட்டம் இயற்றக்கூடிய அந்த இடத்தில், மக்களுக்கு வந்து வழிகாட்டல்களையும் ஏவல் விளக்கல்களையும் கட்டளைகளையும் வழங்கக்கூடிய இடத்தில் மன்னரோ மனிதரோ அமர்ந்திருக்கவில்லை, அல்லாஹ் அமர்ந்திருக்கிறான். புரியுதுங்களா? சோ இஸ்லாமிய சொல்லாடலில் சொல்ல வேண்டும் என்றால் ஃபிர்அவுனிக் சொசைட்டி, ஃபிர்அவுனிய சமூகமாகட்டும், நபிகளார் காலகட்டத்தில் இருந்த ரோம பாரசீக சாம்ராஜ்யமாகட்டும், அதற்கு பின்னர் இவால்வ் ஆகி வரக்கூடிய மனிதர்களால் இயற்றப்பட்ட சட்டங்களால் நிரம்பி வழியக்கூடிய சமகால மேற்கத்திய பாராளுமன்ற ஜனநாயக அரசியல் சட்டகமாகட்டும், அதாவது western parliamentary democratic framework ஆகட்டும், எல்லாமே வந்து இஸ்லாமிய சொல்லாடலில் சொல்ல வேண்டும் என்றால் ஜாஹிலிய கட்டமைப்பாகும், ஜாஹிலிய சமூகங்களாகும். புரியுதுங்களா? இஸ்லாமிய சமூகம் மட்டுமே ஒரே இறைவனுக்கு கட்ட கட்டுப்படக்கூடிய சமூகம். அதுல வந்து மனிதர்கள் தங்களை போன்ற மனிதர்களுக்கு அடிமைப்படுவதிலிருந்து விடுவிக்கப்பட்டு அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்ட அடியார்களாக மாறுகிறார்கள். இன்ஃபேக்ட் ஹலீஃபாக்கள் நபிகளாருடைய காலகட்டத்திலும் அப்படித்தான் இருந்தது, ஹலீஃபாக்களுடைய காலகட்டங்களிலும் நிலைமை அப்படித்தான் இருந்தது. இதுதான் சிஸ்டம். சிஸ்டத்துல ப்ராப்ளம் இல்லை. அதற்கு பிறகு ஆட்சியாளர்கள் மாறுகையில் தனிநபர்களிடத்தில் முகிழ்த்த அந்த பிரச்சனை தான் இஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மன்னராட்சியாக, பாரம்பரிய ஆட்சியாக, குடும்ப ஆட்சியாக, சர்வாதிகார ஆட்சியாக மாறுகிறது. அதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. இந்த பேரடைம் பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள், இந்த புரோட்டோடிபிக்கல் குவிண்டெசன்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, இந்த குவிண்டெசென்ஷியல் எக்ஸாம்பிள் வந்து நபிகளார் காலகட்டத்திற்கு காலகட்டத்திலும் நீங்கள் பார்க்கலாம், அதற்கு பின்னர் வந்த ஹலீஃபாக்களினுடைய காலகட்டங்களிலும் பார்க்கலாம். அதாவது மனிதர்கள் அந்த சமூக கட்டமைப்பில், இஸ்லாமிய சமூக கட்டமைப்பில், இஸ்லாமிய வழிகாட்டல் ஏவல் விலக்கல்கள் பிரகாரம் சமூக அரசியல் பொருளாதார இராணுவ தளங்களை ஆட்சி செய்த அந்த சமூக கட்டமைப்பில் மனிதர்கள் வந்து மனிதர்களுக்கு அடிமைப்படுவதிலிருந்து விடுவிக்கப்பட்டு அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்ட அடியார்களாக இருக்கிறார்கள். புரியுதுங்களா? அப்ப அந்த இடத்துல வந்து அந்த கட்டமைப்புக்குள், உண்மையான இஸ்லாமிய கட்டமைப்புக்குள் வந்து ஆட்சியாளர் வந்து சக மனிதர்களால் எந்த நேரத்திலும் கேள்வி கேட்கக்கூடிய, விமர்சனம் செய்யக்கூடிய, திருத்தக்கூடிய அந்த வட்டத்துக்கு உட்பட்டு தான் இருப்பார். ஆட்சியாளர் வந்து மக்களினுடைய சர்வைலன்ஸ்லேயே ரேடார்ல இருந்து விலகி சென்று எங்கோ ஐசோலேஷன்ல, எங்கோ கம்ஃபோர்ட் ஜோன்ல வந்து வாழக்கூடியவர் அல்ல. புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து இஸ்லாமிய போர்வையில் பின்னால் முகிழ்த்த மன்னராட்சியில் வரக்கூடியது. ஸோ அப்ப இஸ்லாமிய சமூகத்தில் மட்டும்தான் மனிதர்கள் மனிதர்களுக்கு அடிமைப்படுவதிலிருந்து விடுவிக்கப்பட்டு அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்ட அடியார்களாக மாறுகிறார்கள், இருக்கிறார்கள். இதன் மூலமாக அவர்கள் உண்மையான, அதாவது சுதந்திரம், வார்த்தையினுடைய அனைத்து பொருளிலும் in every sense of the word freedom அப்படிங்கிறதுக்கான உண்மையான பொருளை சுவைக்கிறார்கள், உண்மையான அர்த்தத்தை உணர்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் உண்மையான முழுமையான சுதந்திரத்தை வந்து பெறுகிறார்கள். புரியுதுங்களா? இன்ஃபேக்ட் இங்க வெஸ்டர்ன் பார்லிமெண்டரி டெமோக்ராட்டிக் ஃப்ரேம் ஒர்க்கு உட்பட்டு இயங்கக்கூடிய முற்போக்கு நாடுகள் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவாகட்டும், பிரிட்டன் ஆகட்டும், பிரான்ஸ் ஆகட்டும், கனடாவாகட்டும், இந்தியாவாகட்டும், quote and quote world's largest democracy, உலகின் முன்னணி முதன்மையான மக்களாட்சி நடைபெறிய நடைபெறக்கூடிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய நாடுகள் தான் உண்மையிலேயே சர்வாதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நாடுகளாக, கொடுங்கோன்மையின் உச்சத்தில் இருக்கக்கூடிய நாடுகளாக, ஈவிரக்கமின்றி மனித கொலைகளை ரசிக்கக்கூடிய, அதை ஊக்குவிக்கக்கூடிய நாடுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இங்கே மனிதர்களிடம் மட்டுமே பிரச்சனை அல்ல, பெர்சே அந்த சிஸ்டத்திலேயே ப்ராப்ளம் இருக்குது. ஏனென்றால் அந்த system it is design for the elites. மக்களாட்சி அப்படிங்கிற ஒரு லேபிள் அந்த சிஸ்டத்துல ஒட்டினாலும் அது வந்து மக்களுக்கான அமைப்பு முறை கிடையாது. அது வந்து ஆளும் வர்க்கத்தினருக்கான, அதிகார வர்க்கத்தினருக்கான, பணக்காரர்களுக்கான, சமூகத்தின் மேட்டுக்குடிகளுக்கான ஒரு அமைப்பு முறை. புரியுதுங்களா? இங்க வந்து மனிதர்கள் உண்மையான சுதந்திரத்தை பெறுகிறார்களா என்றால் இல்லை. உண்மையிலேயே இந்த சிஸ்டத்துல, இந்த அமைப்பு முறைக்குட்பட்டு மனிதர்கள் உண்மையிலேயே சுதந்திரமான மனிதர்களாக இருந்தால், மனிதர்கள் உண்மையிலேயே சுதந்திரம் பெற்றிருந்தால் இன்னைக்கு நடக்கக்கூடியது அங்கே நடந்து கொண்டிருக்காது. பிலஸ்தீன்ல மூன்று மாதங்களாக இனப்படுகொலை தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது. இவர்கள் எல்லாம் தங்களை புரோகிரசிவ், மக்களாட்சி நடைபெறக்கூடிய நாடு, முற்போக்கு என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அப்ப இங்க மக்களுக்கு பவர் இல்லை. மக்களுக்கு பவர் இருக்குது என்று சொல்லிக்கொண்டு அந்த போர்வையில் சர்வாதிகாரிகளும் எதேச்சதிகாரிகளும் மாடர்ன் ஃபிரௌன், அதாவது நவீன ஃபிரௌன்களும் தான் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதுதான் அன அன ரப்புக்குமுல் அலான்னு அன்னைக்கு ஃபிரௌன் சொன்னா, இன்னைக்கு வந்து அன ரப்புக்குமுல் அலான்னு ஒவ்வொரு கோட் அண்ட் கோட் பெரிய ஜனநாயக நாடுகள் என்று காட்டிக்கொள்ளக்கூடிய நாடுகளின் தலைவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இங்க வந்து மனிதர்களுக்கு வந்து சுதந்திரம் அல்ல, மனிதர்கள் மனிதர்களை வழிபடக்கூடிய பிற்போக்குத்தனமான ரெட்ரோக்ரசிவான ஒரு செர்விட்டியுடையும் சப்சர்வியன்ஸையும் முழுமையான கீழ்ப்படிதலையும் சரணாகதியையும் ஊக்குவிக்கக்கூடிய திணிக்கக்கூடிய ஒரு சமூகமாகத்தான் முற்போக்கு என்ற லேபிளில் நவீன இந்த அரசியல் பொருளாதார இராணுவ கட்டமைப்பு இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ அப்போ இஸ்லாமிய சமூகம் மட்டும்தான் உண்மையான முற்போக்கான சமூகம். நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த இஸ்லாமிய சமூகத்துல மனிதர்கள் தங்களை போன்ற மனிதர்களுக்கு அடிமைப்படுவதிலிருந்து விடுவிக்கப்பட்டு அல்லாஹ் ஒருவனுக்கு அடிமைப்படும், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடிய அடியார்களாக இருக்கிறார்கள், மாறுகிறார்கள். அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே கட்டுப்படக்கூடிய அடியார்களாக மாறுகிறார்கள். இதன் மூலம் அவர்கள் உண்மையான முழுமையான சுதந்திரத்தை பெறுகிறார்கள். புரியுதுங்களா? சோ இதில் தான், இந்த சமூகத்தில் தான் உண்மையான நாகரீகம் நிலை பெற முடியும், நிலை பெற்றது. உண்மையான நாகரீகம் நிலை பெற்றது. அதற்கான பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தான் நபிகளாரனுடைய நாகரீகம், நபிகளாரனுடைய முதல் தலைமுறை சமூகம், அதன் பின்னர் ஹலீஃபாக்களின் ஆட்சி காலத்தில் தொடர்ந்த அந்த சமூகம், அந்த நாகரிகம். புரியுதுங்களா? ஸோ இந்த சமூக கட்டமைப்பில் தான் உண்மையான மனித நாகரீகம் நிலை பெற முடியும், புரோக்ரெசிவான முற்போக்கான மனித நாகரீகம் நிலை பெற முடியும். அதில்தான் அல்லாஹ் நிர்ணயித்தவாறு மனிதனின் கண்ணியம் வெளிப்பட முடியும். அல்லாஹ் மனிதனுக்கு இந்த பூமியில் பிரதிநிதித்துவ அந்தஸ்தை வழங்கியுள்ளான். அதே போன்று அவன் மனிதனுடைய கண்ணியத்தை வானவர்களுக்கு மத்தியில் அறிவிப்பு செய்துள்ளான். அதாவது திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்துல வருது இல்ல, இது கால ரப்புக்கலில் மலாயிக்கத்தி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா. அதாவது இந்த பூமியில வந்து என்னுடைய பிரதிநிதியை நான் அமைக்க போகிறேன், படைக்க போகிறேன்னு சொல்றான். சோ அப்போ ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவன் வந்து உண்மையிலே இந்த தீனுல் இஸ்லாத்தை பின்பற்றி ஒழுகும் பட்சத்தில் கண்ணியத்தை உத்தரவாதப்படுத்துகிறான். அந்த மனிதனை வந்து இந்த இந்த பூமிக்கு தலைவராகவும் வாரிசுதாரராகவும் ஆக்குவேன் என்று உறுதியளித்திருக்கிறான். அந்த மனிதனை தன்னுடைய ஹலீஃபா பிரதிநிதி, தன்னுடைய பொறுப்புகளை, அதாவது நான் மனித சமூகத்துக்கு வழங்கிய பொறுப்புகளை சுமக்கும் மனிதன் என்று சொல்கிறான். அப்போ மனிதன் வந்து பெர்சே வந்து கண்ணியம் மிக்கவன். அந்த கண்ணியத்தையும் விடுதலையும் சுதந்திரமான உணர்வையும் இங்கே இருக்கக்கூடிய சிஸ்டம் தான் வந்து ஒடுக்குது, அடக்குது, நசுக்குது. நசுக்கி அந்த மனிதர்களை வந்து தங்களுக்கு அடிமையான மனிதர்களாக மாற்றுகிறது. ஸோ அப்போ அல்லாவை பொறுத்தவரை, இந்த தீனை பொறுத்தவரை அல்லாஹ் மனிதனை மனிதனின் கண்ணியத்தை வந்து வானவர்களுக்கு மத்தியிலேயே வந்து அறிவிப்பு செய்துள்ளான். புரியுதுங்களா? ஸோ அப்போ அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு மனிதனுடைய கண்ணியத்தை வானவர்களுக்கு மத்தியிலேயே அறிவிப்பு செய்துள்ளான், உயர்த்தியுள்ளான் என்றால், அதாவது அதாவது வானவர்களிடமே அறிவிக்கிறான். இது கால ரப்புக்கலில் மலாயிக்கத்தி ஸ்ஜுது லி ஆதம் ஃபசஜது இல்லா இப்லீஸ். அதாவது வானவர்களிடம் கூறுகிறான், நீங்கள் ஆதமுக்கு சிரம்பணியுங்கள், ஆதமுக்கு you give him his due respect, அவருக்கு வந்து உரிய மரியாதையை கொடுங்கள், மரியாதையை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாமை, அந்த மனிதனை வந்து வானவர்களுக்கு மத்தியிலே கண்ணியம் செய்து வானவர்களிடம் அவருக்கு மரியாதை செலுத்துங்கள், அவருக்கு சுஜூது செய்யுங்கள், சிரமணியுங்கள் என்று கூறுகிறான். அவருக்கு வந்து அனைவரும் சிரமணிந்தார்கள் இப்லீஸை தவிர. சோ கண்ணியத்தை வந்து மனிதர்களுக்கு அளித்திருக்கிறான். அந்த மனிதர்கள் தங்களுடைய கண்ணியத்தை வந்து இந்த முற்போக்கான இந்த இஸ்லாமிய சமூகத்தில் தான் அந்த கண்ணியத்தை தக்க வைக்க முடியும், அந்த கண்ணியத்தை பேண முடியும். மற்ற அமைப்பு முறை, மற்ற சட்டகம், அதாவது ஃப்ரேம் ஒர்க் எல்லாமே மனிதனுடைய கண்ணியத்தை அவனிடம் இருந்து பிடுங்கக்கூடிய, மனிதனுடைய கண்ணியத்தை சீரழிக்கக்கூடிய சமூக கட்டமைப்பாக ஜாகிலிய சமூக கட்டமைப்பாக இருக்கிறது. ஸோ அப்போ ஒரு புறம் இருக்கக்கூடியது இஸ்லாமிய சமூகம், மற்ற அதற்கு எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து ஜாகிலிய சமூகங்கள். புரியுதுங்களா? தொடர்ந்து நம்ம பேசுவோம், என்னோடு இணைந்திருங்கள். நன்றி. நான் Sammil. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.